Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பருப்பு வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பருப்பை நல்லா ஊற வச்சு அதை மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வடைக்கு தேவையான வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அப்புறம் இஞ்சி கொஞ்சம் சின்ன சின்ன துண்டாக அரைஞ்சிக்கோங்க. அப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி, சோம்பு இவ்வளோத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இப்போ வடைக்கு தேவையான அளவு உப்பு உப்பு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கையில் ஒரு கொஞ்சம் அளவு எடுத்து அதை நல்லா வடைக்கு தட்டை மாதிரி தட்டி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயை எடுத்து அதை அடுப்பில் வச்சு அதுக்கு தேவையான அளவு நம்ம பொரிக்கிறதுக்கு வடை முங்கி எலும்பி வர்றதுக்கு அளவு எண்ணெயை ஊற்றிடுங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு அதில் வடையை போட்டு எடுங்க. சுவையான வடை தயார்.